வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மதிப்பிற்குரிய மிதுன ராசி அன்பர்களுக்கான விகாரி தமிழ் புத்தாண்டு கோச்சார பலன்களை காணவிருக்கின்றோம். இந்த விகாரி புத்தாண்டாகப்பட்டது உங்களுக்கு எத்தகைய பலன்களை, யோகங்களை தரப்போகின்றது என்பதை இனி நாம் காணவிருக்கின்றோம். மிதுன ராசி அன்பர்கள் என்று பார்க்கின்ற பொழுது மிக சிறந்த வசீகர பேச்சாற்றல் கொண்டவர்கள். எல்லோருக்கும் எப்பொழுதும் நன்மை செய்ய வேண்டும், எவரும் துன்பப்படக்கூடாது, அந்த துன்பத்தில் பங்கு கொண்டு அவற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு முயற்சியை எடுக்கக்கூடியவர்கள்தான் மிதுன ராசி அன்பர்கள். சிவனுடைய ராசியாகப்பட்டதை மிதுன ராசி. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் சிவபெருமான். அப்படிப்பட்ட எடுத்து எழுதலாம், யார் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளலாகப்பட்ட சிவபெருமானின் ராசியில் பிறந்தவர்களால் நீங்கள். எனவே தான் எப்பொழுதும் யார் உதவி கேட்டாலும் உங்களிடம் இருக்கிறதோ இல்லையோ அடுத்தவரிடமாக வாங்கி கொடுத்து விடுவீர்கள். இந்த விகாரி தமிழ் புத்தாண்டாகப்பட்டது உங்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, நீங்கள் மிருகசீஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதமும், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதமும், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதமும் உள்ளடக்கியது மிதுன ராசி. இந்த விகாரி தமிழ் புத்தாண்டிலே நீங்கள் இரண்டு கிரக பெயர்ச்சிகளை சந்திக்க இருக்கிறீர்கள். ஆண்டு கோள்கள் கிரக பயிற்சிகள் நான் கூறுகின்றேன். மாத கோள்கள் பயிற்சிகள் என்பது அது நடந்து கொண்டே இருக்கும். இங்கு முதலாவதாக குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சியாகப்பட்டது நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அதுவரை இருந்தவர் ஏழாம் இடமான தனுசுக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு அவர் ஆட்சி பெறுகின்றார். மேலும் குருவாகப்பட்டவர் கேதுவோடு சேர்க்கை பெறுகின்றார். குரு கேது சேர்க்கையாகப்பட்டது ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய சேர்க்கையாகும். அறிவுக்குரியனான குருவும் நாணத்துக்குரியவனான கேதுவும் சேர்க்கை பெறுகிறது. அறிவாற்றலோடு நாணம் சேர்கின்ற பொழுது ஒரு ரசவாதம் ஏற்படும். மிக சிறந்த ஒரு யோகத்தையுடைய காம்பினேஷன் என்பார்கள் ஆங்கிலத்தில். இது தமிழிலே ரசவாதம் என்பார்கள், இரண்டு கலவைகள் என்கின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த அமைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஏற்படவிருக்கின்றது. ஆனால் அதுவரை உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்குரியவர் மற்றும் ஏழாம் இடத்துக்குரியவர் தான் குரு பகவான். ஆறாம் இடத்தில் அமர்ந்தாலும் அவர் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்வை செய்வதனால் தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் எந்த விதமான இடையூறுகள் இல்லாத வண்ணமாகவே இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமையும்.
இருப்பினும் உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராசியிலே ராகு இருக்கிறார், ஏழிலே கேது சனீஸ்வரர் இருக்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது உடலிலே அசதி, எவை செய்தாலும் அவற்றிலே ஒரு தடங்கல்கள், ஒரு தாமதம், இவையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. இருக்கின்ற எல்லாம் இருந்தாலும் அவற்றை அனுபவிக்க முடியாத ஒரு நிலையாக இருக்கும். உணவுகள் எவ்வளவு இருந்தாலும் அவற்றை உண்ணாத ஒரு மனோநிலை இருக்கும். இந்த அசதிகளை போக்க வேண்டுமெனில் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் அனுமன் சாலிசாவை தினந்தோறும் கேட்டு வருவதும் ராகு சனி கேதுவாக உங்களுக்கு எந்த விதமான கெடுபலன்கள் ஏற்படாத வண்ணம் இருக்கும். குரு பெயர்ச்சி இவ்வாறு இருக்கின்ற சூழ்நிலையிலே அதுக்கு அடுத்தபடியாக ஆண்டுக்குள்ளிலே ஒரு ராசியிலே இரண்டரை வருடங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய மிதுன ராசிக்கு யோக கிரகமான சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அன்று தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அது அஷ்டம சனி. ஆனாலும் அஷ்டமத்தில் அவர் ஆட்சியாக இருக்கின்றார். எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருந்து அது துர்ஸ்தானமாக அமைகின்ற பட்சத்திலும் அந்த ராசிக்கு யோக கிரகமாக அவர் அமர்ந்து விட்டால் வந்து விட்டால் நிச்சயமாக யோக பலன்கள் செய்யவில்லை என்றாலும் அவயோக பலன்களை செய்ய மாட்டார். உங்களுடைய மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்குரியவர் சனீஸ்வர பகவான் பாக்கியாதிபதி. அவர் எட்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் ஆட்சியாக இருப்பதனால் பாக்கியத்துக்குரிய பலன்களையும் அவர் பங்கு போட்டு சில நன்மைகளையும் செய்வார். அதே சமயத்தில் எட்டில் ஆட்சியாக அமர்ந்திருக்கின்ற அமைப்பில் அவர் உங்களுக்கு பெரிய அளவிலே பணவரவு கொடுக்கவில்லை என்றாலும் தனவரவை தேவைக்கேற்றபடி திருப்திகரமாக கொடுத்து வருவார். இங்கு ஒரு சூட்சும விதி இருக்கின்றது. அதாவது நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் நவக்கோள்களிலே முழு சுபரான குரு ஆட்சியாகவும், ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபது முதல் சனீஸ்வர பகவான் ஆட்சியாக இருக்கிறார்கள். ஆண்டு கோள்களிலே சனிக்கும் குருவுக்கும் மட்டும்தான் சொந்த வீடு இருக்கிறது. ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்லை, நிழல் கிரகங்கள். எனவே ஆண்டு கோள்களிலே இரண்டு கிரகங்களும் ஆட்சியாக இருக்கின்ற அற்புத காலகட்டம் இப்பொழுது வரவிருக்கின்றது. எனவே அவையெல்லாம் உங்களுக்கு நன்மைகளையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கின்றது. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது உங்களுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையிலே பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை காணலாம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவருக்கு பிறப்பு திசை செவ்வாய் திசை. செவ்வாய் திசைக்கு பிறகு என்று பார்க்கும் பொழுது இளம் வயதிலே குழந்தை பருவத்திலே உங்களுக்கு ராகு தசை வந்துவிடும். அதன் பிறகு வாலிப பருவத்திலே குரு தசை மற்றும் சனி தசை தொடர்ந்து வரும். சனி புதன் என்று இந்த குருவாகப்பட்டவரும் சனியாகப்பட்ட புதனாகப்பட்டவரும் உங்களுக்கு லக்னத்தின் அடிப்படையிலும் ராசியின் அடிப்படையிலும் ஜனன ஜாதகத்திலே நன்றாக இருந்து விட்டால் சனி யோகாதிபதி, புதன் ராசியாதிபதி. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த குரு தசை, சனி தசை, புதன் தசை மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக முக்கியமான நீண்ட ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசைகள். ஜனன ஜாதகத்தில் அவர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்பதை கண்டு தற்பொழுது எத்தகைய புத்திகள் அந்தரங்கள் நடப்பதை என்பதை அறிந்து கொள்வது நல்லது.
மிருகசீஷத்துக்கு பிறகு பார்க்கும்போது திருவாதிரை. திருவாதிரைக்கு என்று பார்க்கின்ற பொழுது இளமை பருவத்திலே அவர்கள் ராகு தசை குரு தசையை சந்தித்து விடுவார்கள். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது மத்தியம வயதிலே இளம் வாலிப பருவத்திலே சனி தசை புதன் தசை மிக முக்கியமான தசைகள் இவர்களுக்கு. ஆனால் இந்த மிதுன ராசியிலே திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு சனியும் புதனும் யோகாதிபதி ராசியாதிபதியாக வருவதனால் நன்மை செய்கின்ற வகையிலே லக்னத்தின் அடிப்படையில் இருந்துவிட்டால் ராஜயோகத்தை பெற்று விடுவீர்கள். இவை நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் அறிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம் என்று பார்க்கின்ற பொழுது பிறப்பு தசை குரு தசை உங்களுக்கு இளமை பருவத்திலே வாலிப பருவத்திலே எல்லாம் பார்க்கின்ற பொழுது சனி தசை புதன் தசை கேது தசை நடக்கும். ஆனால் சுக்கிர தசை என்கின்ற தசை உங்களுக்கு மத்தியம வயதிலே வரும். அந்த தசையாகப்பட்டது இருபது வருடம். அவை உங்களுக்கு யோகமாக அமைந்து விட்டால் குபேர சம்பத்தை பெறுவீர்கள். ஆகையால் தான் புனர்பூச நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாம் மிகப்பெரிய யோகத்தை பெற்றவர்களாக அமைந்திருக்கார். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் வரும். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையிலே சுக்கிர தசை சிறப்பாக இருந்துவிட்டால் நீங்கள் ராஜயோகத்தை பெற்றவர்களாக அமைந்திருக்கிறீர்கள். இதுவரை நாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு நட்சத்திரத்தின் அடிப்படையிலே பார்த்தோம். இனி துறை ரீதியாக எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது முதலில் வியாபாரி அன்பர்களுக்கு, அன்புள்ள வியாபாரி அன்பர்களே, பத்தாம் இடம் என்கின்ற ஜீவன கர்மஸ்தானத்தை அந்த இடத்துக்குரிய குரு பகவான் பார்வை செய்வதனால் ஆறில் குரு அமர்ந்தாலும் மேலும் ஏழாம் இடத்தில் சனியும் ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்தில் கேதுவும் அமர்ந்தாலும் பெரிய அளவிலே பாதிப்புகள் இல்லாத வண்ணம் இருக்கும். தன வரவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கையிலே பணம் இருக்கும். உங்களுடைய பணமாக இல்லாமல் என்றாலும் அடுத்தவருடைய பணம்னாலும் உங்களுடைய கையிலிருந்து அதை செலவு செய்யக்கூடிய வகை இருக்கும். ஏனென்றால் குருவுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்கின்ற தன்னம், குடும்பம், வாக்கு, கல்வியை பார்க்கின்றார். ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தை பார்க்கிறார். என தனவரவை அதிகமாக கொடுத்து அவற்றை விரயம் செய்து விட்டுவிடுவார். விரயமாகப்பட்டது சுப விரயமாக செய்வீர்கள், ஏதாவது நன்மைக்கு செய்வீர்கள். அந்த செலவு தனவை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி சிறந்த முதலீடாக செய்யக்கூடிய வரவாக அது எதிர்காலத்தில் உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய வரவாக இருக்கும். எனவே தனஸ்தானம் என்கின்ற இரண்டாம் இடத்தை குருவாகப்பட்ட ஒரு ஒன்பதாம் பார்வையாக பார்வை செய்வதும், ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தை பார்வை செய்தும் தனத்தை அதிகமாக கொடுத்து அதை சுப விரயமாக மாற்றிவிடுவார். இவையெல்லாம் வியாபாரி அன்பர்களுக்கு இந்த விகா விகாரி தமிழ் புத்தாண்டாகப்பட்டது. உங்களுக்கு எல்லாவற்றிலும் சிறந்த முதலீடு செய்ய விற்று அவற்றில் நல்ல தனலாபத்தை கொடுக்க வைத்து மீண்டும் அவற்றில் முதலீடு செய்ய விட்டு வியாபாரத்தில் அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு யோக நிலையை நீங்கள் பெறுவீர்கள். மிக சிறப்பான தமிழ் புத்தாண்டாகப்பட்டது இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு. நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு குருவும் கேதுவும் சேர்க்கை பெற்று ஏழில் ஆட்சியாக குரு இருப்பதும் கேது சேர்க்கை பெறுவதும் மிகப்பெரிய தனயோகத்தை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த தமிழ் புத்தாண்டு உங்களை பொறுத்தவரை மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும்.
தொழில், வியாபாரம் இவற்றெல்லாம் மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக உத்தியோகஸ்தர்கள் என்று பார்க்கின்ற பொழுது பத்தாம் இடத்துக்குரிய குரு பத்தாம் இடத்தை பார்வை செய்வதும் வேறு எந்த அசுபகிரகமும் பார்வை செய்யாத, அதாவது சனீஸ்வரர், ராகு கேது அங்கே இல்லாத ஒரு நிலையாக இருக்கின்ற அமைப்பிலே உத்தியோகத்தில் பெரிய அளவிலே இடையூறுகள் இருக்காது. சக ஊழியர்கள் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். அவர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். நீங்களும் அவர்களுக்கு உதவி செய்கின்ற மனப்பான்மை இருக்கும். பொதுவாக மிதுனராசி என்பவர்கள் எப்பொழுதும் எல்லோருக்கும் இனிமையாக பழகக்கூடியவர்கள். எனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பெரிய அளவிலே கெடுபலன்கள் இல்லாத வண்ணமாகவும் நன்மைகள் இருக்கின்ற வண்ணமாகவும் இருக்கின்றது. ராகு கேதுக்கு பரிகாரமாக துர்க்கையம்மனையும் கணபதியும் வணங்கிட்டு வருவது நல்லது. மேலும் ஆஞ்சநேயரை வணங்குவதும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சற்று வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசாமல் சற்று நிதான போக்கை சிந்தித்து பேசினால் என்றால் உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்வே உங்களுக்கு கிடைக்கும். இனி பெண்களுக்கான பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு முதலில் திருமணமாகாத பெண்களுக்கு என்று பார்க்கின்ற குருபலன் இல்லையே என்று கவலைப்பட வேண்டாம். மிக விரைவில் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் குருபலம் வந்து விடுகிறது. அதன் பிறகு திருமணத்துக்கான முயற்சிகள் எடுத்தீர்கள் என்றால் சுபகாரியம் கட்டாயமாக கைகூடும். ஆனால் அதற்கான முயற்சியை நீங்கள் மே மாதம் மற்றும் ஜூன் ஜூலை மாதத்திலே ஆரம்பித்தீர்கள் என்றால் நவம்பர் ஆகப்பட்டது குரு பெயர்ச்சி ஏற்பட்டுகின்ற அமைப்பிலே மிக சிறப்பான ஒரு திருமண சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். நீங்கள் உத்தியோகம், தொழில், வியாபாரம் செய்வீர்கள், அவற்றிலெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதம். உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உஷ்ண சம்பந்தப்பட்ட, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். இவைகளில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமணமான பெண்களுக்கு என்று பார்க்கின்ற பொழுது குருவாகப்பட்டவர் இரண்டாம் இடம் என்கின்ற குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். அது அவர் உச்சம் பெறுகின்ற வீடு கடகம். எனவே அந்த இடம் பலம் பெறுகின்றது. ஆகையால் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை இரண்டாம் இடத்தை பார்க்கின்றோம். பிறகு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியும் பார்க்கிறார். எனவே குருவாகப்பட்டவர் உங்களுடைய திருமண வாழ்க்கை என்கின்ற அமைப்பில் பார்க்கின்ற பொழுது ஏழில் அமர்ந்திருக்கின்ற சனி கேது, ராசியில் அமர்ந்திருக்கின்ற ராகு சிறு சிறு மனசஞ்சலங்கள் சோர்வுகள் கொடுத்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். எந்த விதத்திலும் பிரச்சனை இருக்காது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். புத்திர பேர்கள் இல்லாதவர்கள் புத்திர பேர்கள் கிடைக்கும். மேலும் குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகளே நடக்கும். இவையெல்லாம் உங்களுக்கு நன்மையாக இந்த விகாரி ஆண்டில் இருக்கும். மேலும் நீங்கள் வேலை, தொழில், உத்தியோகம் பார்ப்பது என்றால் அவற்றிலெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை குரு தன் கையில் எடுத்துக் கொள்கிறார். தன்னுடைய சொந்த வீடான பத்தாம் வீட்டை பார்வை செய்தும் பிறகு ஏழில் ஆட்சியாக வருவதும் இந்த விகாரி ஆண்டிலே உங்களுக்கு அவற்றிலெல்லாம் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும். இனி மாணவ கண்மணிகளுக்கு என்று பார்க்கின்ற பொழுது மாணவ கண்மணிகளே ஏழாம் இடத்தில் சனி கேது இருக்கிறார்கள். அவர்கள் உங்களுடைய உடல்நலையில் பாதிப்புகள் கொடுப்பார்கள், சோர்வை கொடுப்பார்கள், மந்த நிலையை கொடுப்பார்கள், படிப்பில் நாட்டமின்மையை கொடுப்பார்கள்.
கூடா நட்பு கூடக்கூடிய நிலையாக இருக்கும். இவையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இறை நாட்டத்தை நாட வேண்டிய நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கின்றது. இவை நீங்கள் தொடர்ந்து மனதில் வைத்துக்கொண்டு தினந்தோறும் கணபதியை வணங்குவதும் சனீஸ்வரரை வணங்குவதும் அல்லது அருகில் இருக்கின்ற ஆஞ்சநேயர் திருத்தாலயங்களுக்கு செல்வது நல்லது. முடிந்தால் திரு ராம ஸ்ரீராமஜெயம் என்பதை தினந்தோறும் ஒரு நூற்றி எட்டு முறை எழுதுவது அல்லது முப்பத்தி ஆறு முறை எழுதுவது மிக சிறந்த நல்ல யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இவை செய்து வருவதனால் படிப்பில் மேன்மை கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்கள் என்று பார்க்கின்ற பொழுது போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாகவே இப்பொழுது உங்களுக்கு இருக்கின்றது. ஏன்னா ஏழாம் இடம் என்பது கூட்டுஸ்தானம், கலைத்துறை என்பது ஒரு கூட்டு முயற்சி. ஏழாம் இடத்தில் சனியும் கேதுவும் அமர்ந்திருப்பது கலைத்துறையில் எந்த விதமான ஏற்றமும் இல்லாமல், சிறிது ஏற்றம் எடுத்தால் பத்து விதமான முன்னேற்றம் இல்லாத கீழிறக்கமாக இருக்கும். ஜான் ஏறினால் முளம் சறுக்கின்ற வகையாக இப்பொழுது இருக்கின்றது. இருப்பினும் நவம்பர் மாதத்துக்கு பிறகு குரு கேது சேர்க்கை பெறுவதால் கலைத்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். கூட்டு ஸ்தானமான ஏழாம் இடத்தில் சனி கேது சேர்க்கை பெற்றிருப்பது ஒரு விதமான ஒரு கூட்டு முயற்சியிலே சரியான ஒரு ஒத்துழைமை இல்லாத ஒரு நிலையாக இருக்கும். கலைத்துறையில் கூட்டு முயற்சி தான் முக்கியம், ஒரு தனிநபருடைய வாழ்க்கை அல்ல, துறை அல்ல. இவை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இனி நாம் அரசியல் துறையை சேர்ந்த அன்பர்கள் என்று பார்க்கின்ற பொழுது சனி கேது ஏழிலே, ராசியிலே ராகு, ஆறிலே குரு. தற்பொழுது எத்தகைய முயற்சி எடுத்தாலும் அவற்றில் வெற்றி கிடைக்காத ஒரு நிலையாக இருக்கின்றது. ஆனால் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஏழாம் இடத்தில் குரு வந்து விடுகிறார். தசாநாத புத்திகள் எப்படி இருக்கின்றது, அந்தரம் எப்படி இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சனி தசை, புதன் தசை அல்லது சுக்கிர தசை நடந்து கொண்டிருந்தால் அவற்றிலே செவ்வாய் புத்தி மட்டும் வராமல் இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அவை நீங்கள் ஒரு முறை உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் தற்பொழுது செவ்வாய் புத்தி நடக்கிறதா, சூரிய புத்தி நடக்கிறதா என்பதை கவனத்தில் கொண்டால் மிகப்பெரிய நன்மைகள் பெறக்கூடிய ஒரு யோக அமைப்பை எந்த இறை வழிபாடு மூலமாக செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அவற்றை செய்தால் வெற்றிகள் நிச்சயம். ஒரு தகுந்த ஜோதிடம் உங்களுக்கு இதை எடுத்து கூற முடியும். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது மிதுன ராசி என்பவர்களுக்கு விகாரி தமிழ் புத்தாண்டு இவ்வாறு பலன்கள் இருக்கும் என்பது கண்டோம். கோச்சாரம் என்பது முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் தான். அவரவருடைய ஜனன ஜாதகம், பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடம், இவற்றின் அடிப்படையில் லக்னம் என்பது வரும். லக்னத்தின் அடிப்படையில் யோகாதிபதிகள், பாவாதிபதிகள் யார் என்பது தெரியும். அந்த யோகாதிபதிகள் தசையில் நடக்கிறதா, புத்திகள் நடக்கிறதா, அல்லது அவயோகாதிபதிகளுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறதா என்பதன் மூலமே நம்மளுடைய தனிப்பட்ட பலாபலங்கள் துல்லியமாக நூறு சதவீதம் தெரிந்து கொள்ள முடியும். இவை ஒரு தகுந்த ஜோதிடம் உங்களுக்கு எடுத்து கூற முடியும். என்னை நீங்கள் தொடர்பு கொண்டாலும் நானும் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து ஆராய்ந்து கோச்சார ரீதியாகவும் ஜனன ஜாதக ரீதியாகவும் ஒப்பிட்டு பலன்களை ஆராய்ந்து எடுத்து கூறுவேன். என்னை தொடர்பு கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசி என்னை அழைக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் ஸ்கைப்லேயும் என்னை அழைக்கலாம். வெளியூரிலோ வெளிநாட்டிலோ இருக்கும் அன்பர்கள் வீடியோ சேட் மூலியமாக உங்களுடைய பலாபலங்களை அறிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த வீடியோ பலன்கள் பிடித்திருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து என்னை நீங்கள் ஃபாலோ செய்யலாம்.
அதன் அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வது மூலம் நான் புதிதாக ஏற்றும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு அது அறிவிக்கும். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் மிதுன ராசி அன்பர்களான உங்களுக்கு எல்லா விதமான யோகத்தையும் மேன்மையும் சந்தோஷத்தையும் வெற்றியும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.